ஒருமுறை கிருஷ்ண பகவான் உதங்க முனிவரிடம் என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்றார். ஒன்றும் வேண்டாம் என்றார் முனிவர். கிருஷ்ணர் வற்புறுத்தினார். நான் சுற்றிக் கொண்டே இருப்பவன், சில சமயம் தாகத்துக்கு தண்ணீர் கிடைப்பதில்லை, அதற்கு ஏற்பாடு செய்தால் நல்லது என்றார் உதங்கர். கிருஷ்ணர் அதை ஒப்புக்கொண்டார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தார். தாகம் எடுக்கும்போது என்னை நினைத்துக் கொள்ளுங்கள், தண்ணீர் கிடைக்கும். ஆனால் நான் எப்படி தண்ணீரை அனுப்பினாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றார். உதங்கார் ஒப்புக்கொண்டார். நாட்கள் கடந்தன. முனிவர் ஒருமுறை பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு தாகம் எடுத்தது. பக்கத்தில் தண்ணீர் கிடைக்க வழியில்லை. அப்போது கிருஷ்ணரை நினைத்தார். கிருஷ்ணரின் திருவுள்ளம் தொலைதூரத்தில் இருந்தாலும் முனிவரின் எண்ணத்தை உணர்ந்து கிருஷ்ணர் உடனே தேவேந்திரனை தொடர்பு கொண்டார். அவருக்கு தேவாமிர்தம் தரும்படி சொன்னார். தேவேந்திரன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. மனித ரூபத்தில் உள்ளவர்களுக்கு தேவாமிர்தம் தருவதில்லையே என்றான். கிருஷ்ணர் வற்புறுத்தலின் பேரில் சம்மதித்தான். ஆனால் என் விருப்பப்படிதான் செல்வேன் என்றார். கிருஷ்ணர் ஒப்புக்கொண்டார். இந்திரன் ஒரு புலையனரின் வடிவத்தில் உதங்கரிடம் சென்றான். அழுக்கான உடல், அழுக்கான ஒற்றை ஆடை, கையில் அழுக்கு பிடித்த ஒரு தகர குவளை, பக்கத்தில் சொறி பிடித்த நாய், இந்த கோலத்தில் சென்றான். உதங்கரிடம் சென்று தகர குவளையை நீட்டினான். அருவருப்படைந்த முனிவர் அவனை விரட்டிவிட்டார். மாற்றுருவில் வந்த இந்திரன் அவரை வற்புறுத்தினான். ஆனால் அவர் கேட்காமல் இந்திரனை விரட்டிவிட்டார். சற்று தொலைவில் உள்ள ஊருக்குச் சென்று தாகத்தை தணித்துக் கொண்டார். வேறொரு நாளில் கிருஷ்ணரை சந்தித்தார். உதங்கர் முகத்தை திருப்பிக் கொண்டார். புன் சிரிப்புடன் கிருஷ்ணர், என்ன முனிவரே, உங்களுக்காக இந்திரனிடம் தேவாமிர்தம் கொடுத்து அனுப்பினேனே, நீங்கள் அவனை விரட்டி விட்டீர்களே என்றார். உதங்கர் பெரிய தவயோகி. ஆனால் ஏன் அவரால் கிருஷ்ணர் அனுப்பிய அமிர்தத்தை குடிக்க முடியவில்லை? உயிர்களிடத்தை உயர்வு தாழ்வு பேதம் பார்க்கும் அவரது குணமே காரணம். ஒருவர் எவ்வளவு தவம் செய்கிறார் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து கரைத்து குடிக்கிறார் என்பது முக்கியமல்ல. புறத்தோற்றம் முக்கியம் அல்ல, தோற்றத்திற்கு பின் என்ன இருக்கிறது என்பதை உணர்வதே முக்கியம். இதைத்தான் கிருஷ்ணர் உதங்கிற்கு உணர்த்தினார். முனிவரிடம் ஒருவரை எடை போடும் தன்மை இருந்தது. அது இருக்கும் வரை ஒருவர் கடவுளை நெருங்க முடியாது. ஆகவே தனது மாய விளையாட்டால் இதனை முனிவருக்கு உணர்த்தி அவரது குணத்தை மாற்றினார் கிருஷ்ணர்.